தினந்தோறும் வந்து டாக்டர் டி திவாகர் வந்து பிக் பாஸ் போறாரு அப்படின்னு நிறைய ஊடகங்கள் எல்லா மீடியாவுமே எழுத எழுதிக்கிட்டு இருக்காங்க. நிறைய லீடிங் மீடியா நியூஸ் சேனல்ஸும் நல்லா தெரிஞ்சுக்காங்க. நல்லா லீடிங் நியூஸ் சேனல்ஸும் சரி, பொதுமக்களும் சரி, நீங்க பிக் பாஸ் போறீங்களா சார், உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் ஆயிருச்சா? ஏன்னா அனைத்து மக்கள் மத்தியிலும் திவாகர் சார் வந்து ஒரு நல்ல குணம், ஒரு இன்னசென்ட், நல்ல மனிதர்னு பேர் எடுத்திருக்காரு. இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் இவருக்கு எந்த மாதிரியான சவால்கள் இருக்கும் அப்படின்னு ஒரு குரூப் பேசுறாங்க. அப்புறம் ஒரு சில மக்கள் சொல்றாங்க, அதாவது எங்க தலைவர் டாக்டர் டி திவாகர் வந்து சிங்கம், கிட்டத்தட்ட நூத்தம்பது இன்டர்வியூ கடந்துருச்சு. அந்த இன்டர்வியூஸ்ல எவ்வளவுதான் வந்து பாத்தீங்கன்னா அவரை ஒரு அவரோட திறமையை கொச்சைப்படுத்துற விதமாகவும் அவர் அவமானப்படுத்தினாலும் அவர் அவ்வளவு நாசுக்கா பதில் சொல்லி எங்க தலைவன் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய விஷ பரீட்சைகள்லாம் ஜெயிச்சு வந்திருக்காரு. ஸோ பிக் பாஸ் டீம்ல உள்ளுக்குள்ள போய் ஜெயிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சாதாரண காரியம் கிடையாது அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா தான் வந்துகிட்டு இருக்கு. பிக் பாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா என்னோட பேர் பயங்கரமா அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அது போக பொதுமக்கள் மத்தியில இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, சார் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்கன்னா பிக் பாஸை நாங்க குடும்பத்தோட உட்காந்து பார்ப்போம். நம்ம நாடு மட்டும் இல்லாம மலேசியா, சிங்கப்பூர், ஓகேங்களா, மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, கனடா, அதில் வாழ்ற தமிழ் மக்களும் சரி, அந்த நாட்டு மக்களும் சரி, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சார் நீங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நுழையிறீங்களா, எப்போ உள்ள போறீங்க, என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. நிறைய பேர் சொல்றாங்க V J S Vijay Sethupathi vs doctor T Diwakar, V J S Vijay Sethupathi vs doctor T Diwakar, இவங்களோட காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு இதை பார்க்கணும், ரொம்ப ஆர்வலா இருக்குன்னு பொதுமக்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் விருப்பமே நேயர்களின் விருப்பமே தொலைக்காட்சியின் விருப்பம். கண்டிப்பாக விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா திறமைசாலிகளையும் புத்திசாலிகளையும் மக்களோட விருப்பத்துக்கும் இணங்க தான் விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுவாங்க. சிம்பண்ணா இருக்காரு, தனுஷ் அண்ணா இருக்காரு, ரஜினி, சூர்யா, கமல், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திரையில போய் மக்களை சம்பாரிச்சாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா திரையில நடிக்கிறதுக்கு முன்னாடி ரசிகர்களையும் வெறியர்களையும் சம்பாரிச்சிருக்கேன். ஓகேங்களா? வெறியர்கள்னா அன்பு வெறியர்கள். என்னோட நடிப்பு திறமையால கிட்டத்தட்ட எங்க எந்த பக்கம் தலை காட்ட முடியலங்க. பப்ளிக் மத்தியில நல்லா ரெக்கக்னைஸ் பண்ணிடுறாங்க, அங்கீகாரம் கொடுத்துட்றாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மாஸ்க் போட்டுட்டு முகமுடி அணிஞ்சிட்டு தான் போகணும் மேல. மக்கள் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ செல்வாக்கு ஆயிடுச்சு.